ஹரம பார்வதீபதையே ஹர மகாதேவா. அன்பார்ந்த பக்தி ஒளி நேயர்களுக்கு சுவாமிதாஸ் அனந்த கோடி நமஸ்காரங்கள். அண்ணாமலையான் அடைக்கலம் சென்றிரஞ்சும் அண்ணாமலையானே எனக்கு இங்கு நீ அருள்வாய் என் சிவபெருமானே. பிறவி கடல் போக்கும் பிறவி கடல் போக்கும் பெரிய மலை என் அண்ணாமலை கண்ணாரக் கண்டேனே. என் பிறவி கடல் என் பிறவி கடல் தீர்க்க அண்ணாமலையானை அண்ணாமலையானை கண்ணாரக் கண்டேனே. அன்பார்ந்த நேயர்களே, கார்த்திகை மாதம்னாலே அண்ணாமலையான். இந்த அண்ணாமலையார் என்ன பண்றார் நமக்கு? இந்த தரிசனம் என்ன அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில இருண்டு போன வாழ்க்கையை வெளிச்சத்துக்கு கொண்டு வர என்ன அப்படின்னா, இந்த அண்ணாமலையாரை பத்தி ஒரு சின்ன விஷயம். சிவபெருமான் இருக்காரா இல்லையா நாம எப்படி பார்க்கறது? சூரிய சந்திரன் இது என்னைக்குமே மாறாது. இந்த களி நாசமானாதான் சூரிய சந்திரன் மறைவார். இப்ப ஆகாது, அது பல யுகங்கள் ஆகும். அப்படிப்பட்ட அண்ணாமலையார் பூலோகத்துல எங்க இருக்க அப்படின்னா, அந்த சிவபெருமான் பூலோகத்துல நித்திய தரிசனம் பார்க்கலாம் டெய்லி. எங்கன்னா அண்ணாமலை மல சுரூபத்துல சிவபெருமான் நெருப்பு ரூபமாக அங்க இருக்கார். அடிமுடி காணாத அண்ணாமலையான். என்ன அங்க விசேஷம் அப்படின்னா, சுவாமியோட கதை எல்லாருக்கும் தெரியும். பிரபஞ்சமே அங்க நிக்குது. என்ன பிரபஞ்சம் நிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலையார் மல சுரூபத்துல சிவரூபமாக சிவலிங்கமாக ஜோதி சுரூபமாக காட்சியளிக்கிறார்.
நீங்க இந்த திருவண்ணாமலையிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தாண்டி போய் நின்று பாருங்களேன் அந்த மலைய தீபத்தன்னைக்கு. நீங்க ஒரு ப அதெல்லாம் உடனே பார்த்து திரும்பணும்லாம் தெரியாது, அரை மணி நேரம் நின்று பார்க்கணும். நீங்க பார்க்க பார்க்க உங்களுடைய கண்ணுல அவர் சிவனா காட்சி அளிப்பார். மகாலிங்க ஸ்வரூபம். அப்படிப்பட்ட அந்த மலையில என்ன பண்றா அப்படின்னா, டெய்லி தேவர்கள்லாம் பூஜிக்கிறான். நித்திய பூஜை அங்க உண்டு. அதுக்கப்புறம் தான் காலையில எழுந்தோன்ன பிரம்ம முகூர்த்தத்துல எல்லா தேவர்களும் அஸ்து தேவர்கள்னு ஒருத்தர் இருக்கா. காலையில ததாஸ்துன்னு சொல்லின்னு போயிட்டே இருப்பான். அவ வந்து டெய்லி காலையில ராத்திரி எல்லாம் சொல்லிட்டே இருப்பாளாம். ததாஸ்துன்னா அப்படியே ஆகட்டும். அப்படிப்பட்ட தேவர்கள் முதல்ல சிவபெருமான வழிபடுறாங்க. அடுத்ததாக முப்பத்தி மூணு கோடி தேவர்கள் டெய்லி சார், ஒரு நாள் இல்ல, டெய்லியே. அதனால்தான் அங்க சித்தர்கள் வாழ்கிறார்கள். ரமண மகரிஷி, மகாரிஷி சுவாமி அங்க பிரத்யட்சம் பண்றார் அவருக்கு. மலையில சித்தர்கள் இருக்காங்க காத்து ரூபமாக. பிரபஞ்சத்தை அவங்க எப்படி பார்க்கிறான்னு யாராலையும் கண்டே பிடிக்க முடியாது. அப்படிப்பட்ட அந்த அண்ணாமலையார் மலைய தேவர்கள்லாம் காலையில பூஜிக்கிறான். சூரிய சந்திரர்கள் சுவாமிகிட்ட வணங்கிட்டு தான் இங்க வரா. சூரியனே கிளம்புறார். காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் தேவர்களுக்கு டியூட்டி இருக்கு. அத்தனை பேரும் சிவபெருமான வழிபடுகிறார். என்ன பண்றா? ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய சிவாய நம ஓம், ஓம் நம சிவாய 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 நம ஓம், சங்கராய நம ஓம், மகாதேவாய நம ஓம், அருணாச்சலேஸ்வராய நம ஓம் அப்படின்னு தேவர்கள் பாடுகிறார்கள். சுவாமியை துதிக்கிறார். சுவாமி இன்னைக்கு என்ன கட்டளை? இப்படிப்பட்ட அண்ணாமலையார் கோவிலை விட மலை தரிசனம். சுவாமி கீழே தான் இருக்கார், அங்க மலை.
திருப்பதியில சுவாமி மேல ஏறி உட்கார்ந்துட்டு இருக்கார், ஏழு மலையா. இங்க சுவாமி அடிவாரத்துல இருக்கார். ரெண்டு பேருமே மலைக்கு அதிபதி தான். இந்த திருவோணம், திருவாதிரை, திரு அண்ணாமலை எல்லாம் திருவை போய் பாருங்க, திரு திருன்னு ஆரம்பிக்கும். திருவாதிரையில பிறந்தவனும் திருவோணத்துல பிறந்தவனும் ரொம்ப மகா பாக்கியசாலி. திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவனும் திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவனும் பாக்கியசாலி. பகவான் அனுகிரகத்துல தான் அந்த நட்சத்திரத்தை பிறக்க முடியும். அப்படிப்பட்ட இந்த அண்ணாமலையாரை வழிபட்டு ஜோதி ஸ்வரூபமா சுவாமி காட்சி அளிக்கிறார். அம்பாள் பார்வதி தேவியை பூஜை பண்றார் சுவாமியை. சுவாமியை காணும் தேடின்னு வர அம்பாள். அங்க மூலாதாரம் ஒண்ணு இருக்கு. அங்க வைஷ்ணவர்களுக்கும் அங்க அனுகிரகம், தேவாதி தேவர்களுக்கும் அனுகிரகம். மகாவிஷ்ணுவே நிக்கிறார் அங்க. அப்படிப்பட்ட சிவபெருமான் ஜோதி ஸ்வரூபம். சரி, இதுல என்ன சார் எங்களுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில என்னென்னலாம் இருட்டு இருட்டு நிலைமையில போயிட்டோம். என்னென்ன ப்ராப்ளம்? கல்யாணம் ஆகல சார், கல்யாணம் ஆகி மாப்பிள்ளை பொண்ணு பேசிக்கல, டைவர்ஸ்க்கு போறாங்க, குழந்தை பிறக்கலன்னு மாமியார்காரி படுத்தல், இல்லை இவளுக்கு ஒரு படுத்தல், சூசைட் லெவலுக்கு போறாங்க, என்ன பண்றதுன்னே தெரியல. அப்படின்னா சித்தம் தெளிய மருந்தொன்று இருக்குது பேரின்ப மந்தினுள்ளே பாடுறார் நந்தனார். சித்தம் தெளியணும். முதல்ல நம்ம சிந்தனைகள் நல்ல சிந்தனையா மாறணும். அந்த சிந்தனையை மாத்தக்கூடிய இடம் எது? திரு அண்ணாமலை. எல்லாம் சொல்லுவான், சார் நான் செத்து போயிடுவேன் சார், ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு கேட்பான். சார் எனக்கு ஒண்ணுமே பிடிக்கல சார், என் பையன் படுத்துறான், நான் ஓடி போயிட போறேன், கண்ணுக்கு தெரியாம ஓடி. கவலைப்படாதீங்க, அண்ணாமலையாரை போய் பார்த்துட்டு வந்துருங்க. அண்ணாமலையாரை போய் தரிசனம் பண்ணணும். அண்ணாமலையார் சன்னதியை பார்த்தோம்னா அண்ணாமலையை மலை தரிசனம் பண்ணணும். இந்த கிரிவலத்துல ஒரு பெரிய மகிமை ஒண்ணு இருக்கு. அந்த மகிமை என்ன அப்படின்னா அஷ்டதிக் பாலகர்கள், இந்திரலிங்கம் சுவாமி, இந்திரன் பூஜிக்கிறார் சுவாமியை. இதுல நான் உங்களுக்கு தேவர்கள் யார் யார் சொல்லிடுறேன். தேவர்கள் இந்திரன் ஒரு பக்கம் லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி பண்றான் அண்ணாமலையால. இந்திரனை சுத்தி இருக்கிறது யார் யாரு?
அக்னி அக்னி இந்திரன், அக்னி நிருதி யமன் வாயு அப்படின்னு சொல்லக்கூடிய அத்தனை பேரும் பண்ணி காலன் நீலன் மாந்தி எல்லாம் நவகிரகங்கள் எல்லாரும் ஒவ்வொரு திக்குல இருந்து பூஜை பண்ணிட்டு இருக்கா சுவாமியை. அதனால்தான் அண்ணாமலையார போய் பார்க்கணும்னு சொல்றது. சரி, இந்த அண்ணாமலையில என்ன பெரிய விசேஷம்? தோஷ நிவர்த்தி சார். மறுபிறவி கிடையாது. அவனை பார்த்துட்டா அண்ணாமலையார போய் தரிசனம் பண்ணிட்டோம்னா, மலையை பிரதட்சணம் பண்ணிட்டு வந்துட்டோம்னா மறுபிறவி கிடையாது. பாதி பேர் பெருக்கவே மாட்டான். அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணணும். பிறவாவரம் தாரும் பெருமாளே அப்படின்னு பாடுறார். பிறக்கவே கூடாது எனக்கு. அண்ணாமலையாரை பாருங்கள். இந்த பிறவியில நம்ம இந்த கோவில ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டிய ரெண்டு ஸ்தலம். ஒண்ணு அண்ணாமலையார், இன்னொன்னு சிதம்பரம். இதுதான் சிவாலயத்திலே மிக சிறந்த சிவாலயங்கள். அண்ணாமலையார்ட்ட போகணும்னா சித்தர்களுடைய அனுகிரகம். சொல்றான், சார் ஜாதகத்துல தோஷம் இருக்கு, பிதிர்கள் தோஷம் இருக்கு, மலையை சுத்திட்டு வாப்பா, கல்யாணத்தை சித்தர் பண்ணி கொடுப்பார். எப்படி சுத்தணும் அப்படின்னா, இந்திர இந்திராதி தேவர்கள் எல்லாரும் ஒரு பிரதட்சணம் பண்றாளாம் மலையை. டெய்லி பிரம்ம முகூர்த்த காலம் எழுந்து சுவாமி அப்படி பிரதட்சணம் பண்ணி பூஜை பண்றாவா. சுவாமி எப்போதுமே காலையில் மலையில இருந்தா இருந்து கீழே வருவார். மலை சுரூபத்துல இருக்கார். ஆகையினால நம்ம மனக்கவலைகளை போக்கக்கூடிய இடம் அண்ணாமலை தீபம். அடுத்ததாக பரணி தீபம். இந்த பரணி தீபமானது ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருது. இந்த ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மகா பரணி தீபம் என்று சொல்கிறார். இந்த பரணி தீபம் என்ன அப்படின்னா, சுவாமியுடைய மூலஸ்தானத்திலிருந்து இந்த வழக்கை எடுத்துன்னு வந்து அந்த மண்டபத்துல வந்து ஏற்றுவோம் பரணி தீபம். என்ன இதனுடைய மகாபலன்? ரெண்டு இடத்துல பரணி தீபம் ஏற்றுவார்கள். இந்த கார்த்திகை மாசம் ஏற்றக்கூடிய பரணி தீபம் சுவாமியுடைய அனுகிரகம். சார், இந்த பரணி தீபத்தில் நம்ம என்ன பண்றது அப்படின்னா, கோவில்ல கர்ப்பகத்திலேருந்து எடுத்துன்னு வந்து பூஜை பண்ணி பரணி தீபம் பூஜை பண்ணி ஏத்தி கோவில்ல மண்டபத்துல கொண்டு வச்சுப்பான். மறுநாளைக்கு தான் அண்ணாமலை தீபம். நம்ம என்ன பண்ணணும் பரணி தீபம் அன்னைக்குன்னா, நம்ம சிவன் கோயில்ல போய் ஒரே ஒரு விளக்கு சிவபெருமான் சன்னதியில ஏத்தணும். இது எதுக்கு சார் அப்படின்னா, சிவபெருமானுடைய அனுகிரகம் நம்மளுடைய வாழ்க்கையில ஒளிரும்.
எல்லா பாப சாபங்கள்லாம் நீங்கும் தீபத்துல. அடுத்ததாக புரட்டாசி மாதத்திலே வரக்கூடிய பரணி அன்னைக்கு ஒரு தீபம் போடுவாங்க. அது என்ன தீபம்னா, முன்னோர்களுக்கு அந்த மகாலய பட்சத்துல வரும் அந்த முன்னோர்களுக்காக சிவன் கோயிலுக்கு ஒரு தீபம் போடுவா. மகா அந்த பரணி நட்சத்திரத்தை அன்னைக்கு, அன்னைக்குதான் மகாபரணி என்று சொல்லுவார். அந்த பரணி நட்சத்திரத்தை அன்னைக்கு முன்னோர்களுக்காக அந்த தீபம் ஏற்றப்படுதல். இந்த ரெண்டு தான் பரணியிலேயே தீபம். அந்த முன்னோர்கள் தீபம் ஏற்றும் போது மோட்சம் அடைவார்கள். இந்த அண்ணாமலையாருடைய தீபத்திலே பார்த்தேன்னா மறுநாள் அன்னைக்கு மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு அண்ணாமலையுடைய தீபம் ஜோதி ஸ்வரூபமாக ஜோதி பிளம்பாக எம்பெருமான் காட்சியளிக்கிறார். அந்த தீபத்தை தரிசனத்தை நம்ம பண்ணிட்டோம்னா இந்த இந்த பிறவி மானிட பிறவி, அடுத்த பிறவி என்னன்னே தெரியாது. நம்ம கோவில நிற்போம், அண்ணாமலையார் கோவில் பக்கத்துல பக்கத்துல ஒரு மாடு நிற்கும், பக்கத்துல ஒரு நாய் நிற்கும், பக்கத்துல ஒரு கண்ணுக்குட்டி நிற்கும். ஆனா அதுகளுக்கு தெரியாத தீபம் என்னென்ன. ஆனால் மானிட பிறவி கொடுத்தானே, புல்லாய் புழுவாய் பறவையாய் பாம்பாய் பேயாய் வல்லாசுரராய் முனிவராய் தேவராய் சொல்லாய் தாவர சங்கமத்துள் பிறந்தளித்தேன் பெருமான் சொல்றார் இல்லையா? பதினாலு பிறவிகளை கண்டு நீ உனக்கு கண்ணை கொடுத்தா எங்க பாக்கணும்னா அண்ணாமலையார் ஜோதி தரிசனத்தை பாருன்னர். நான் எப்படி இருக்கிறேன் பார் அப்படின்னு சிவபெருமான் காமிக்கிறார். அதுதான் அண்ணாமலை தீபம். நாடி நரம்பெல்லாம் அந்த ஜோதி ஸ்வரூபத்திலே நின்றுவிடும். சித்தர்கள் கூட்டத்தை பார்க்கலாம், சித்தர்கள் கூட்டம் தெரியும், அப்படியே பார்க்கலாம். எங்கேயோ சிவநாமம் ஒலித்துக் கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட அந்த அண்ணாமலையார் தீபத்திலே சார் நாங்களாம் போக முடியல, என்ன பண்றது அப்படின்னா, நம்ம ஊர்ல சிவாலயங்கள்ல வைஷ்ணவாலயங்கள்ல பிள்ளையார் கோயில்ல அம்பாள் கோயில்ல எல்லாத்திற்கும் சொக்கப்பானை என்று ஒரு தீபம் ஏற்றுவார்கள். அந்த அதை அதனுடைய வடிவமைப்பே இப்படிதான் இருக்கும். அண்ணாமலையாற்றை எப்படி தீபம் எரியுதோ அதே போலதான் சொக்கப்பானை ஏற்றுவார்கள். அந்த அது சிவாலயத்துல சர்வாலய தீபத்தை அன்னைக்கு பார்க்கணும். அந்த சர்வாலய தீபத்தை அன்னைக்கு அந்த சொக்கப்பானை கொளுத்தும் பொழுது அந்த சுவாமியை ஏற்றுவார்கள். அதை சிவரூபமாக பூஜை பண்ணுவார்கள்.
சார் சிவன் கோவில்ல சொல்றேன் லைட்டு, பாஞ்சாத்திர தீபத்தன்னைக்கு வைஷ்ணவால பண்றாளே அது என்னத்துக்கு சொக்கப்பானை கொளுத்துறாளே? ஆமாம், சில ஊர்ல உண்டு. ஏன் அப்படின்னா மகாவிஷ்ணுவே ஜோதிஸ்வரூபமா அங்க தரிசனம் பண்றார் பெருமாள் சிவனை. இதான் ஐதீகம். மகாவிஷ்ணுவே சிவனை ஜோதி ரூபமாக தரிசனம் காட்டு. ஆகையினால எம்பெருமான் சர்வலோக பிரபஞ்சர் அண்ணாமலையார். ஆனால் தான் அந்த அண்ணாமலையார் கோவிலுக்கு அவ்வளவு ஒரு விசேஷம். அப்படிப்பட்ட சுவாமி அவர் அனுகிரகமூர்த்தி. அங்க என்ன சார் கிடைக்கும் அப்படின்னா, நம்மளுடைய மன சிந்தனைகளை எல்லாம் தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு பெரிய கோவில், நமக்கு ஒரு அனுகிரகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கோவில், ஞான மார்க்கத்திற்கு வழிகாட்டக்கூடிய ஒரு கோவில். சித்தத்தை சிவன்பால் வைத்தார் அடியாருக்கும் அடியேன், சிவனே என்று ஓதுவார் அடியாருக்கும் அடியே, சிவனே என்று ஓதுவார் அடியாருக்கும் அடியேன். ஒரு காலத்துல அடியார்கள் கூட்டம் ஒண்ணு வந்து பெருசா. அவ எப்படி இருப்பான்னா, அடியார்கள்னா வேஷ்டி கட்டிட்டு இருப்பா, விபூதி பட்ட ருத்ராட்ச மாலை ரெண்டு, அவ்வளவுதான். அவளுக்கு எங்க சாப்பாடு கிடைக்குதோ போவா, இல்லைன்னா போயிட்டே இருப்பான். அந்த அடியார்களுடைய பெரிய விஷயம் என்ன அப்படின்னா நாம சங்கீர்த்தனம். சிவனை சொல்லிட்டே போயிட்டு இருப்பான். அப்படிப்பட்ட சித்தராக மாறியவர்கள். அவ உடம்பு எங்க போச்சு என்ன போச்சு யாருக்குமே தெரியாது. இப்போ கூட ஒருவர் சொல்றார், மாமா எங்க அப்பா காணா போய் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷம் ஆச்சு, எங்க இருக்காருன்னே தெரியலங்கிறார். என்ன ஆனாலும் யாருக்கும் தெரியாது. சார் குடும்ப கஷ்டத்துல கடன்ல வாங்கிட்டு போயிட்டார், எங்க போவார்? கடைசியா எல்லாரும் ஆத்துல என்ன சொல்லுவோம் ஒரு வார்த்தை, ரொம்ப இதாதுன்னா காசிக்கு சன்னியாசம் வாங்கி போக வேண்டியதான், காசிக்கு தான் போகணும்னு சொல்லுவா கடைசி. காசி என்ன அங்க மோட்சம். அப்படியே அந்த காலத்து வாசகங்கள் உண்டு. அப்படிப்பட்ட சிவபெருமானை சரணாகதி அடைதல். ஆனால் தான் சர்வலோகத்துல இருக்கிற சித்தர்கள் அகோரிகள், நீங்க பார்த்தீங்கன்னா வடநாட்டுல எல்லாம் அகோரிகள் அதிகம். நம்ம தமிழ்நாட்டுல அகோரிகள் ரொம்ப கம்மி, கிடையவே கிடையாது. அங்க ஒண்ணுமே கிடையாது. நிர்வாண அகோரிகள், கோபம் அகோரமா இருப்பான். அவ பார்த்தாலும் அவ்வளவு தீட்சண்யம். அப்படிப்பட்ட அந்த அகோரிகள் யாராக இருந்தாலும் இந்த சிவன் இங்கதான்.
இங்க ஒரு ரூபம். அதனால்தான் அங்க இருக்க கூட இந்த சித்தமா இங்க வந்துருவா. இங்க இருக்கிறவா அங்க காசியில மோட்சத்தை தேடி போறோம். இங்க என்ன தெரியுமா? தரிசனம், சிவ தரிசனம். அப்படிப்பட்ட இந்த அண்ணாமலையார் தீபத்தை எல்லாரும் ஆத்துல எல்லாம் ஏத்தி அண்ணாமலையாரை தரிசனம் செய்து, நம்மளால அந்த ஆத்துல போகவும் முடியல கூட மனசார அண்ணாமலையார் நினைங்கள். நினைத்த மாத்திரத்தில் முக்தியை கொடுப்பான், நினைத்த ஒன்னையே செய்வார். அப்படிப்பட்ட அண்ணாமலையார் சித்தர்களுடைய அனுகிரகம் இருந்தாலே அண்ணாமலையாரை வே-, வேகமா பார்க்கலாம் நம்ம. சித்தர்கள்லாம் தபஸ்வி, சாப்பாடு தண்ணிங்கன்னு எதுவுமே கிடையாது, யாரோடையும் பேச மாட்டா, யாரும் எதையும் சொல்லவும் மாட்டான், அவ மட்டும் போவா அவ மட்டும் வருவா அப்படின்னு திருவண்ணாமலையை சுத்தி அந்த காலத்துல அப்படிதான் இருந்தது. ரமண மகரிஷி ஐயா சொல்லும் பொழுது சொல்லுவர், சித்தர்களுடைய ஒலி அவருக்கு கேட்கும். அவர் எதிலையும் பிரியப்படாதவர். இதுல எப்படி சார் சித்தரா மாறும் அப்படின்னா, நம்ம உடம்புலயே முதல்ல இருக்கிறது ஒன்னே ஒண்ணு நாக்கு. இந்த நாக்கு என்ன கேட்குது அப்படின்னா, முதல்ல ஒரு தாகம் கேட்குது, அப்புறம் சமைச்ச உடனே ருசிகளை பார்க்கிறது. சன்னியாசிகளுக்கு சொல்ற, முதல்ல ஒவ்வொன்னா உன்னை விட்டுட்டு வா, நீ வருவ என்னோட அப்படின்ற சிவபெருமான். விடணும். இவன் என்ன நினைக்கிறான், பொண்டாட்டியை விட்டுட்டு புள்ளைய விட்டுட்டு போகணும்னு நினைக்கிறான். கிடையாது. முதல்ல உன்னை நீ ஒவ்வொன்றாக உன்னிடம் இருப்பதை விட்டு விடு. நாக்கே நீ உணராய், செவியே நீ உணராய் அப்படின்னு சொல்றார் இல்லையா? நாக்கு உணரும், நரம்புகள் உணரும், காது கேட்கும், கண்கள் பார்க்கும், மேல உச்சந்தலைக்கு போய் உடம்பிலே ஆட்டி படைக்கும். உப்பை கம்மி பண்ணுன்றார். அப்படி நீ ஒவ்வொன்றாக கம்மி பண்ணி வந்தால் உன்னுடைய ஜீவனானது உடம்புலே தான் இருக்கும். ஒரு மார்க்கம் வந்துவிடும். சாப்பாடுல ரொம்ப பிரியம் பண்ணோம்னா அது என்னன்னா ஞான மார்க்கத்தை தடுத்துருமா சம்சார சக்கரத்துல. அப்படிப்பட்ட இந்த அண்ணாமலையாருடைய மகா தீபத்தில் எல்லாரும் மனசார அண்ணாமலையாரை கூப்பிட்டு நம் பாத்துல இருக்கிற பிரச்சனைகள்லாம் தீர்த்து விடா அப்பா சிவபெருமானே, சுடரொளியா எங்களுக்கு காட்சியளித்து நித்திய தரிசனம் அண்ணாமலையார். சார் எப்படி சிவனை தரிசனம்? சார் அண்ணாமலை டெய்லி போக முடியாது, அண்ணாமலைய போட்டோ இருக்கு நிறையா, ஆத்துல வச்சுக்குங்கோ, அதை டெய்லி மலையை பாருங்க, மலையே சிவன். டெய்லி சித்தர்கள்லாம் பூஜை பண்றா, அந்த மலைக்கு பொட்டு வச்சு டெய்லி புஷ் நைவேத்தியம் பண்ணி தீபாரணை பண்ணுங்க. சித்தர்கள்லாம் தேவர்கள், கோடான கோடி தேவர்கள் பாதாளத்திலேருந்த பதினாலு லோகமும் டெய்லி பூஜை பண்றது திருவண்ணாமலையில. நீங்க வேணா பிரம்ம முகூர்த்த காலத்துல போய் பாருங்க, அந்த மலை ஒரு அப்படியே வேத சொரூபமா இருக்கும்.
அப்படிப்பட்ட அந்த அண்ணாமலையாரை வழிபட்டு எல்லோரும் பல செல்வங்களை பெற்று அண்ணாமலை அனுகிரகத்துடன் எல்லாரும் நல்லா இருக்குன்னு சிவபெருமான பிரார்த்திப்போம். ரம பார்வதீபதையே ஹர மகாதேவா.